Tube Tamil வணக்கம். ஈரானை சுற்றி வளைத்தது அமெரிக்கா. இருபது அமெரிக்க தளங்களில் அமெரிக்காவினுடைய படைகள் நிறுத்தப்பட்டன. சுமார் ஐம்பதாயிரம் வரையிலான அமெரிக்க படையினர் ஈரானை சுற்றி ஈரானுக்கு எதிரான போரை நடத்துவதற்கு தயார் நிலையில் நிறுத்தப்பட்டார்கள். பெருந்தொகையான போர் விமானங்கள் ஆகாயத்தில் வைத்து விமானங்களுக்கு எரிபொருளை நிரப்புவதற்கான முப்பது வரையான பிரம்மாண்டமான விமானங்கள் ஈரானினுடைய நடுப்பகுதியை சென்று தாக்கி திரும்புவதாக இருந்தால் எரிபொருளை ஆகாயத்தில் வைத்தே நிரப்ப வேண்டும் என்பதற்காக சென்று சேர்ந்திருக்கும் விமானங்கள், டிஸ்ட்ராயர்கள் மற்றும் பங்கர் பூஸ்டர் குண்டுகளை தாங்கி செல்லக்கூடிய பி டூ ஸ்டெலத் விமானங்கள், ஐம்பதாயிரம் படைகள் என்பவற்றுடன் அமெரிக்காவினுடைய பதினாறுக்கு மேற்பட்ட போர்க்கப்பல்கள் மத்திய தரைக்கடல் பகுதி, செங்கடல், இந்து சமுத்திர பகுதிகளில் இப்பொழுது வந்து குவிந்திருக்கின்றன. யு எஸ் எஸ் நிமிட்ஸ் என்று கூறப்படுகின்ற பெரும் கப்பல் இது ஐம்பது வருடங்களுக்கு முந்தைய பழைய அக்டோம் ரியாக்டரில் இயங்குவது, குறி தவறாமல் தாக்கவல்ல கப்பல் என்று கூறப்படுகின்றது. இந்த கப்பல் இப்பொழுது வந்து சேர்ந்திருக்கின்றது. யு எஸ் எஸ் நிமிட்ஸினுடைய தாக்குதல்கள் ஈரானை நோக்கி நடைபெறும் என்று கூறப்படுகின்றது. இத்தனை பெருந்தொகையான படை அணியுடன் அமெரிக்கா வந்து இறங்கி இருப்பதானது சாதாரணமான விடயம் அல்ல. முன்னர் ஈராக்கினுடைய அதிபர் சதாம் ஹுசேனுக்கு எதிராக போர் புரிந்த பொழுது எப்படி அமெரிக்க படைகள் சென்றனவோ அது போன்ற ஒரு நிலையை அமெரிக்கா இப்பொழுது தன்னன் தனியாக மேற்கொண்டிருக்கின்றது. இதற்கு முன்னர் வேறு பல நாடுகளும் சென்றிருந்தன. ஆனால் இந்த தடவை தாக்குதலை எப்படி நடத்துவது என்று டொனால்ட் ட்ரம்ப் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றார் என்றும் கடைசி நேர முடிவை அவரே எடுக்க வேண்டும் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. அவரை பொறுத்த வரையில் பதட்டமான ஒரு சூழ்நிலை காணப்படுகின்றது. ஏனென்றால் இந்த போரை மட்டும் தொடங்குவாராக இருந்தால் அதை முடிக்க முடியாது என்பது நிபுணர்களினுடைய கருத்தாகும். இருந்தாலும் போரை தொடராமல் விடுவாராக இருந்தால் இஸ்ரேலினால் தாக்கு பிடிக்க முடியாத ஒரு சூழ்நிலை வந்திருக்கின்றது. இஸ்ரேலின் மீது ஈரான் நடத்திய வைத்தியசாலை தாக்குதல் உள்ளிட முப்பது வரையான பெரும் ஏவுகணைகள் கொண்டு இஸ்ரேலை தாக்கி இருக்கின்றது. இஸ்ரேலிய வீதிகள் எல்லாம் உடைந்து சிதறி காணப்படுகின்றன. இத்தகைய ஒரு தாக்குதலை இஸ்ரேலிய மக்கள் கடுகளவும் எதிர்பார்க்காமல் விரைத்து போய் நிற்கின்ற ஒரு சூழ்நிலையில் இனி இஸ்ரேலை காப்பாற்றுவதற்கு அமெரிக்கா இறங்க வேண்டி வரும். அமெரிக்கா இறங்க வேண்டி வருமாக இருந்தால் இஸ்ரேலை காப்பாற்றுவதை விட அமெரிக்காவை உலக பெரும் போரில் இருந்து காப்பாற்றுவது பலத்த தலைவலியாக மாறிவிடும். இப்படியான ஒரு இக்கட்டான ஒரு பெரும் நெருக்கடிக்குள் டொனால்ட் ட்ரம்ப் சிக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. இந்த விமானங்கள் குண்டுமழை பொழிய தயாராகி விட்டன. முன்னர் ஒசாமா பின்லேடனை பிடிப்பதற்காக ஆப்கானிஸ்தானுடைய டோரா போரா மலை பகுதியில் பெருந்தொகையான காப்பற் குண்டுகளை அள்ளி வீசிய அமெரிக்கா அதுபோல இங்கும் காப்பற் குண்டுகளை பெருந்தொகையாக அள்ளி வீசலாம், அணுகுண்டு உருவாக்க இடங்கள் இருக்கலாம் என்கின்ற சந்தேகத்தின் பேரில் என்பது குறிப்பிடத்தக்கது. முன்னர் ரிப்பப்ளிக்கன் கட்சியை சேர்ந்த ஜோர்ஜ் டபிள்யூ புஷ் அதிபராக இருந்த பொழுது ஆப்கானிஸ்தானிலும் ஈராக்கிலும் செய்த வேலையை இப்பொழுது டொனால்ட் ட்ரம்ப் ஈரானில் செய்வதற்கு தயாராகி இருக்கின்றார். இது மிக ஆபத்தான புள்ளியாக கருதப்படுகின்றது. அமெரிக்க போர்க்கப்பல்களினுடைய எண்ணிக்கையை பார்க்கின்ற பொழுது தலை சுற்றுகின்றது. மத்திய தரை கடலினுடைய வாயிலில் ஸ்பானியாவிற்கு கீழே ஜிப்ரோல்டர் நீரிணையை அண்டி இரண்டு பெரும் போர்க்கப்பல்கள், மத்திய தரை கடலுக்கு உள்ளே இத்தாலியை தாண்டி ஆறு பெரும் போர்க்கப்பல்கள், செங்கடல் பகுதியில் இரண்டு போர்க்கப்பல்கள், பாரசீக குடா பகுதியில் பதினாறு போர்க்கப்பல்கள். இது ஈரானினுடைய கோர்மூஸ் நீரிணையை பெரும்பாலான கடல் கண்ணி வெடிகளை விதைத்து ஈரான் காமாந்து பண்ணி இருக்கின்றது. அவற்றை அகழ்ந்தெடுத்து அப்பகுதியை தொடர்ந்து இயங்க செய்ய வேண்டும். இருபத்தி ஐந்து வீதமான ஆயில் அந்த பகுதியால் தான் ஏற்றுமதியாகின்றது. ஈரான் இதை தடை செய்யலாம் என்று யோசித்துக் கொண்டிருக்கின்ற வேளையில் அதையும் கைப்பற்றி அமெரிக்கா ஆயில் வர்த்தகத்தை இயல்பாக்க வேண்டி இருக்கின்றது. இவ்வாறான ஒரு பாரிய பொறுப்பிற்காக அமெரிக்காவினுடைய படைகள் வந்திருக்கின்றன. இதுவரை யாரும் எதிர்பார்க்காத பிரமாண்டமான பிராந்திய போர் ஒன்று வெடிக்கப் போவதற்கான அறிகுறிகள் தென்படுகின்றன. பெரும் போர் ஒன்று வந்தால் அதனுடைய பாதிப்பு என்ன என்ற எந்த கவலையும் இல்லாமல் இவர்கள் களமிறங்க போகின்றார்கள் என்று சுவீடனில் இருக்கின்ற ஈரான் விவகார நிபுணர் அலெக்சாண்டர் அட்டோடி கூறிய கருத்துக்கள் சுவீடனுடைய ஆப்டன் பிளதவில் வந்திருக்கின்றது. இவர் முன்னோடி ஆய்வாளராக இருக்கின்றார். எனவே நாளை நடக்கப் போகின்ற இழப்புகள் பற்றிய கவலையற்ற ஒரு போருக்கு இவர்கள் தயாராகி இருக்கின்றார்கள் என்பது கவலை தரும் செய்தியாகும். அமெரிக்காவை பொறுத்தவரையில் போருக்கு முற்றிலும் தயாரான சன்னத நிலையில் தான் நிற்கின்றது. அமெரிக்காவினுடைய விமானந்தாங்கி கப்பல்களுடன் அணுகுண்டை ஏந்திய நீர்மூழ்கி கப்பல் ஒன்றும் தயாராக நிற்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஈரானினுடைய அணுகுண்டு உருவாக்கத்தினுடைய கருவறையானது மலைப்பகுதி ஒன்றில் இருந்து ஐநூறு மீட்டர்கள் ஆழத்தில் காணப்படுகின்றது. எனவே மலையை கெல்லி எலியை பிடித்தது போல பெரும் துளையை போட வேண்டியதாக இருக்கும். நூறு மீட்டர்களுக்கு மேல் ஆழமிடக்கூடிய குண்டுகளை வீச வேண்டியதாக இருக்கின்றது. இதற்காக பி டூ விமானங்கள் ஜி பி யு ஐம்பத்தி ஏழு ஏ பி என்று அழைக்கப்படுகின்ற குண்டுகளை தாங்கியவாறு இந்து சமுத்திரத்தில் இருக்கின்ற ஜியோகோ காட்சியா தீவிலிருந்து புறப்பட்டு தாக்குதலை நடத்தும் என்றும், ஈரானினுடைய போர்டோ என்கின்ற யுரேனியம் செறிவூட்டல் பகுதியை அழிப்பதற்காக இவைகள் குண்டுகளை வீசும் என்றும் கூறப்படுகின்றது. இதில் அமெரிக்கா வெற்றி பெறும் என்பதற்கு எந்தவிதமான உத்தரவாதமும் இல்லை. அதேவேளை அமெரிக்காவினுடைய எரிபொருள் நிரப்பும் விமானங்கள் சவுதி அரேபியாவில் இருக்கும் பிரின்ஸ் சுல்தான் ஏர்போர்ஸ் பேஸிலும் காணப்படுகின்றன. முன்னர் சதாம் ஹுசேனுக்கு எதிரான போரிலும் இவைகள் இந்த இடத்தில் நிறுத்தப்பட்டிருக்கின்றன. முப்பது வருடங்களுக்கு முன்னர் நடந்த அதே சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. எஃப் முப்பத்தி ரெண்டு, எஃப் முப்பத்தி ஐந்து ஆகிய எரிபொருள் நிரப்புகின்ற விமானங்களும் அங்கு நிற்கின்றன. அமெரிக்காவினுடைய கடல் கண்ணிவெடி அகற்றும் கப்பல்களும் ஹோர்முஸ் நீரிணையை அண்டி தயாராக நிற்கின்றன. மிகப்பெரிய நாடாகிய ஈரானினுடைய நடுப்பகுதியை தாக்க எஃப் முப்பத்தி ரெண்டு, எஃப் முப்பத்தி ஐந்து ஆகியன போயுள்ளன. இவை ஆகாயத்தில் வைத்து எரிபொருளை நிரப்பும். ஹோர்முஸ் நீரிணை உலகத்தின் அதிகமாக இருபத்தி ஐந்து வீதமான எரிபொருளை ஏற்றுமதி செய்கின்ற இடம். எனவே அதை சுழுவாக வர்த்தகத்தை நடக்க செய்வதற்காக சென்றிருக்கின்றார்கள். ஈரானினுடைய பல்லாயிரக்கணக்கான ஆளில்லா விமானங்கள் இவர்கள் மீது தாக்குதலை நடத்துவதற்கும் ஈரானினுடைய ஏவுகணைகள் தாறுமாறாக பறப்பதற்கும் இவர்களும் அழிவை சந்திக்கக்கூடிய ஒரு சூழலில் தான் இந்த போர்க்களம் சென்றிருக்கின்றார்கள். ஈரானை சுற்றி அமெரிக்காவினுடைய இருபது தளங்கள் இப்பொழுது உறங்காமல் பணியாற்றி கொண்டிருக்கின்றன. டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய விசையை தட்ட வேண்டும். தட்டுவாராக இருந்தால் உலகத்தில் என்ன நடக்கப் போகின்றது என்று தெரியாத ஒரு போர் ஆரம்பித்து விடும். அதை ஆரம்பிக்காமல் தடுப்பதற்கான வேலைகளை ஐரோப்பாவில் பிரான்ஸ், பிரிட்டன், ஜெர்மனி போன்ற நாடுகள் அவசரமாக செய்கின்றன. ஆனால் விவகாரம் தலைக்கு மேல் போய்விட்டது. இனிமேல் என்ன நடைபெறப் போகின்றது என்பதை யாரும் தீர்மானிக்க முடியாது. அமெரிக்காவின் தலைமையில் மறுபடியும் ஒரு போர் நடைபெறப் போகின்றது. இதுவரை காலமும் ரஷ்யாவினுடைய தலைமையில் உலகத்தினுடைய போர்கள் முன்னெடுக்கப்பட போகின்றன என்கின்ற கதை மாறி அமெரிக்காவின் தலைமையில் அது ஆரம்பிக்க போகின்ற ஒரு காட்சியானது உலக ஒழுங்கில் அடுத்த ஒரு புதிய மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு அமெரிக்கா, இஸ்ரேல் முயற்சி எடுத்திருப்பதன் அடையாளமாக இருக்கின்றது. இந்த போரில் ஐரோப்பிய நாடுகள் நேட்டோவினுடைய அடுத்த பங்கு என்ன என்பது இனிவரும் நாட்கள் சொல்லக்கூடிய விடையாக இருக்கும். காலை நேர செய்திகளினுடைய தொகுப்பு. ஈரான் வீசிய ஏவுகணை இஸ்ரேலினால் தடுக்க முடியாத நிலையில் இஸ்ரேலினுடைய குடியிருப்பு பகுதியின் முன்னால் விழுந்தது. பலத்த சேதம். முன்னால் இருக்கும் வாகனங்கள், கட்டிடங்கள் எல்லாம் இடிந்து காணப்படுகின்றன. பலமான தாக்குதல் என்று இஸ்ரேலில் இருந்து செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இரண்டாவது, ஈரானினுடைய தலைநகர் நோக்கி இஸ்ரேலினுடைய அறுபது வரையான ஜெட் விமானங்கள் பாரிய குண்டுவீச்சுக்களை நடத்தி இருக்கின்றன. ஈரானினுடைய ஆயுத ஏவுகணை தொழிற்சாலைகளை குறிவைத்ததாக இஸ்ரேல் குறிப்பிடுகின்றது. சேத விவரங்கள் இன்னமும் வெளியாகவில்லை. மூன்றாவது, அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் போருக்கான சகல ஏற்பாடுகளையும் செய்துவிட்டு மேலும் இரண்டு வார கால அவகாசம் தருகின்றேன், பேச்சுவார்த்தைக்கு வாருங்கள் என்று அழைப்பு விடுத்திருக்கின்றார். இந்த இரண்டு வாரமானது இரண்டு கேள்விகளை கேட்கின்றது. முதலாவது, அமெரிக்க படைகளை சரியான முறையில் நிலைநிறுத்துவதற்கு அவர் கால அவகாசம் எடுத்துக் கொள்ளுகின்றாரா என்பது ஒன்று. இரண்டாவது, இஸ்ரேலை வைத்து தாக்குதலை நடத்தி அமெரிக்க படையினுடைய நோக்கங்களை எட்டி தொட முடியுமா என்று பரிசோதித்து பார்க்கின்றார் என்பது அடுத்த விடயம். மூன்றாவது, ஈரானினுடைய தாக்குதலினால் அமெரிக்கா கதிகலங்கி இருப்பதனால் அச்சமடைந்து இரண்டு வாரங்கள் தாமதித்து பார்க்கின்றதா என்ற இன்னொரு விடயமும் இருப்பதாக நிபுணர்கள் சுட்டிக்காட்டுகின்றார்கள். நான்காவது முக்கிய விடயம், சீனா தன்னுடைய பிரஜைகளை ஈரானில் இருந்தும் இஸ்ரேலில் இருந்தும் வேக வேகமாக அகற்றி கொண்டிருக்கின்றது.
இரண்டு இடங்களில் இருந்தும் ஆயிரத்தி அறுநூறு சீன பிரஜைகளை அழைத்து சென்றிருக்கின்றார்கள். எனவே இந்த போரானது பெரும் அளவில் விஸ்தரிக்கப் போகின்றது என்பதனால் தான் சீனா இந்த இடத்திற்கு வந்திருக்கின்றது என்பதையும், உலக நாடுகளெல்லாம் தங்கள் பிரஜைகளை அழைத்து கொண்டு இஸ்ரேலில் இருந்தும் ஈரானில் இருந்தும் தப்பி ஓடிக்கொண்டிருக்கின்றன. ஆனால் இஸ்ரேலில் இருக்கின்ற மக்கள் தாங்கள் தப்பியோட முடியவில்லை என்று அழுகின்றார்கள். ஏனென்றால் அவர்கள் வெளியே செல்ல முடியாது என்று தடை விதிக்கப்பட்டிருக்கின்றது. ஐந்தாவது, ரஷ்ய அதிபர் புட்டின் ஈரானுடன் பாதுகாப்பு ஒப்பந்தம் தமக்கு இருக்கின்றது என்றாலும் கூட ரஷ்ய படைகள் இறங்காது என்றும் அங்கிருக்கும் ரஷ்யர்கள் வெளியேற்றப்படுவதாகவும், ஆனால் ஈரானுக்கு அதிநவீன ஆயுதங்களை ரஷ்யா வழங்கும் என்றும் இதற்கான ஒப்பந்தம் இருக்கின்றது என்றும், மேலும் ஈரானில் அணுசக்தி உலையொன்றை அமைப்பதற்கான வேலைகளை ரஷ்யா முன்னெடுத்திருக்கின்றது. இதற்கான இருநூறு பணியாளர்கள் அங்கு செல்வதாகவும் இவர்களுக்கான பாதுகாப்பு கியாரண்டி இஸ்ரேல் வழங்க வேண்டும் என்றும் கூறியிருக்கின்றார். இப்போதைய போர் காரணமாக ஆயில் விலையேறி இருப்பதனால் ரஷ்யாவினுடைய கல்லாப்பட்டி நிறைய தொடங்கினாலும் கூட தன்னுடைய முக்கியமான வலது கரங்களில் ஒரு நாடான ஈரானை அது இழந்து விடப் போகின்றது என்பது ரஷ்ய அதிபரின் நஷ்டம் என்றும் காலை செய்திகள் சுட்டிக்காட்டுகின்றன. தொடர்ந்து இணைந்திருங்கள், மேலும் சூடான செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.